السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على رسول الله، أما بعد. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, தாய்மார்களே, மிகுந்த மரியாதைக்குரிய இஸ்லாமிய மார்க்க அறிஞர் பெருமக்களே, இறையில்ல நிர்வாக பெருமக்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான இந்த ரபீஉல் அவ்வல் மாதத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றியும் அவர்கள் கொண்டு வந்த உயர்தரமான இந்த மார்க்கத்தை பற்றியும் அவர்கள் இந்த உலக மக்களுக்கு செய்த உபதேசங்களை பற்றியும் நமக்கு மத்தியிலே பரிமாறிக்கொள்வதற்காக நெல்லை மாநகர புறநகர ஜமாஅத்துல் உலமா சபை அற்புதமான ஒரு ஏற்பாட்டை நமக்கு செய்து தந்திருக்கின்றது. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இது போன்ற கூட்டங்களிலே அதிகமாக பங்கேற்று அங்கு கூறப்படுகின்ற கருத்துக்களை எல்லாம் உள்வாங்கி நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து இங்கு வராதவர்களுக்கும் எடுத்து சொல்லக்கூடிய தாயிகளாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். கணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனக்கு முன்னால் பேசிய கியாசுத்தீன் ஹதரத் அவர்கள் உறவு முறைகளை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய எல்லா வகையான செய்திகளையும் பரிபூர்ணமாக நமக்கு எடுத்துச் சொன்னார்கள். உறவு முறை என்பது இரண்டு வகை இருக்கிறது. உலக பொறுமதியாக அல்குர்ஆனிலே உறவு முறையை இரண்டு வகையாக அல்லாஹ் பிரிக்கின்றார். திருக்குர்ஆனுடைய 25வது அத்தியாயம் சூரத்துல் ஃபுர்கான், அதிலே 54வது வசனத்தை நாம் திறந்து பார்க்கின்றோம். வஹுவல்லதி ஹலக மினல் மாஇ பஷரன் ஃபஜஅலஹு நஸபன் வசிஹ்ரா. அவன்தான் மனிதனை தண்ணீரால் படைத்தான். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மட்டும்தான் களிமண்ணால் படைக்கப்பட்டார்கள். நானும் நீங்களும் தண்ணீரால் படைக்கப்பட்டோம். தண்ணீர் என்று சொன்னால் குடிக்கிற தண்ணீர் அல்ல, வித்து துளியினால் படைக்கப்பட்டோம்.
சூரத்து தாரிக் அப்படிங்கிற ஒரு அத்தியாயம், வஸ்ஸமாயி வத்தாரிகி வமா அத்ராக மத்தாரிக் அப்படின்னு இந்த அத்தியாயம் ஆரம்பிக்கும். அதிலே அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்கின்றான், ஃபல் யன்துரில் இன்சானு மிம்ம குலிக். ஒரு மனிதன் எதன் மூலமாக படைக்கப்பட்டான் என்பதை அவன் சிந்தித்து பார்க்க வேண்டாமா? நாம எதனால படைக்கப்பட்டோம்? நம்மை நாமே சிந்தித்து பார்த்தால் நான் தான் அப்படிங்கிற மமதை, பெருமை, கர்வம் நமக்கு ஏற்படவே செய்யாது. நம்முடைய ஆரம்பம் இருக்கின்றதே ஒரு துளி வித்து. நாம் உலகத்தில் உயிர் வாழும் பொழுது நம்முடைய வயிறுகளிலே அசிங்கத்தை நாம் சுமந்து வாழ்கின்றோம். இறந்த பின்னால ஒரு 8 மணி நேரம் தான் வீட்டுல வச்சிருப்பாங்க. அதுக்கு மேல வச்சா நாத்தம் எடுத்து விடும். எவ்வளவு நாற்றம், ஆரம்பம் நாற்றம், இறுதி நாற்றம், இடையிலே நாற்றத்தை வந்து சுமந்து கொண்டிருக்கின்றோம். நமக்கு என்ன பெருமை இருக்கிறது? நமக்கு என்ன மமதை இருக்கிறது? உன்னை விட நான் தான் உயர்ந்தவன், என்னை விட நீ தாழ்ந்தவன் என்று சொல்வதற்கு உலகத்தில் யாருக்கும் அருகதை கிடையாது. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மற்றொரு வசனத்திலே பேசுகின்றார். அல்லாஹ் வஜஅல்னா மினல் மாஇ குல்ல ஷைஇன் ஹய்யின், உலகத்தில் உள்ள எல்லா உயிரினங்களையும் ஒரு துளி வித்தின் மூலமாகத்தான் அல்லாஹ் படைத்தார். நாம பிறப்பதற்கு முன்னால நாம எங்க இருந்தோம் யாருக்கும் தெரியாது. நம்முடைய தாயும் தந்தையும் உறவு கொண்டார்கள். கருவறைக்குள்ளால் செல்ல வேண்டிய அந்த துளி நம் தாயின் சேலையில் பட்டுவிட்டால் சீ அப்படின்னு தட்டி விட்டுருப்பாங்க. அந்த சீயின் மூலமாக பிறந்தவர்கள் தான் நானும் நீங்களும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அதைத்தான் அல் குர்ஆனிலே தெளிவாக சொல்கின்றான். ஹுவல்லதி ஹலக்க மினல் மாஇ பஷரா. ஒரு துளி வித்தின் மூலமாக அல்லாஹ் மனித இனத்தை படைத்தான். ஃபஜஅலஹு நஸபன் வசிஹ்ரா. இதெல்லாம் அல்லாஹ் சொல்கின்றான், அவனை இரத்த சம்பந்தமான உறவுகளையும் திருமண உறவுகளையும் அவன் தான் ஏற்படுத்தினான். இப்ப எனக்கு என்னுடைய சொந்தக்காரங்க ரெண்டு வகை. ஒண்ணு என்ன தெரியுமா? எங்க அத்தம்மா வழியில நான் வந்திருக்கிறேன், அந்த வழியில ஒரு உறவு முறை. எங்க அத்தா எனக்கு தந்தை, என்னை பெற்றவர் எனக்கு தாய், என் தந்தை கூட பிறந்தவர்கள் சித்தப்பா பெரியப்பா, என் தாய் கூட பிறந்தவர்கள் சின்னம்மா பெரியப்பா. அவர்களின் சொந்தங்கள் எனக்கு சொந்தம், என் தந்தை வழி சொந்தங்களும் எனக்கு சொந்தம். இப்ப எனக்கு பொண்ணு பார்க்கிறாங்க, சொந்தத்துல பார்க்கல, அசல்ல பார்க்கிறாங்க. எனக்கு சொந்தமே கிடையாது. அப்ப அசல்ல நான் பொண்ணு கட்டும் பொழுது அந்த பெண் எனக்கு மனைவியாகிவிட்டால் அவருடைய சித்தப்பா எனக்கு சின்ன மாமனார், அவங்க அத்தா எனக்கு மாமனார், அவங்க அம்மா எனக்கு சின்ன மாமியார். அப்ப திருமணத்தின் மூலமாகவும் ஒரு உறவு முறை ஏற்படுகிறது, இரத்த பந்தங்களின் மூலமாகவும் ஒரு உறவு முறை ஏற்படுகிறது. இந்த இரண்டு உறவு முறைகளையும் பேணி பாதுகாப்பது ஒவ்வொரு முஸ்லிமான ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கட்டாய கடமை என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தெளிவாக சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உலகத்தை படைத்து முடிச்ச பின்னால ரஹீம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரஹீம் அப்படின்னா உறவு முறை என்பது பொருள். இந்த உறவு முறை என்ன செய்யும் அப்படின்னா அல்லாஹ்வுடைய அரிசுடைய காலை பிடிச்சுக்கிட்டு நிற்கும். புகாரியில இந்த ஹதீஸ் சஹீஹான செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. உறவு முறை என்பது அல்லாஹ்வுடைய அரிசுடைய கால்களை பிடித்துக் கொண்டு நிற்கும். அல்லாஹ் கேட்பான், ஏன் நீ நிக்கிற அப்படின்னு. அவர் உறவு முறை சொல்லுமா, இறைவா நீ உலகத்தை படைத்த பின்னால் என்னை தூக்கி போட்டு பந்தாடுவாங்க. அண்ணன் தம்பிகிட்ட பேச மாட்டாப்பா, தம்பி அண்ணன் பேச மாட்டான் பாரு, கணவன் மனைவிட்ட பேச மாட்டான் பாரு, மனைவி கணவன் பேச மாட்டேன்னு சொல்லுவாங்க. என்னைய போட்டு பந்தாடுவாங்க, நான் என்ன செய்ய, உன்னை நான் பாதுகாப்பு தேடி நிற்கிறேன் அப்படின்னு அந்த உறவு முறையை சொல்லும் பொழுது அல்லாஹ் என்ன சொல்லுவாங்க தெரியுமா? அன் அசில மண் வசலதி, உன்னை யார் சேர்ந்து வாழ்கிறாரோ அவரோடு நான் சேர்ந்து வாழ்வேன். அதே நேரத்தில் உன்னை யார் துண்டித்து வாழ்கிறாரோ அவரோடு நானும் என் உறவு முறையை துண்டித்துக் கொள்வேன். இப்ப நாம வந்து சொந்தங்களை சேர்ந்து வாழ்ந்தா அல்லாஹ்வோடு சேர்ந்து வாழ்வதற்கு சமம். உறவுகளை நாம் துண்டித்து வாழ்ந்தால் அல்லாஹ்வை துண்டித்து வாழ்வதற்கு சமம். கயாசுதீன் ஹஸரத் அழகாக சொன்னார்கள், அக்காட்ட பேசாம, அம்மாட்ட பேசாம, மனைவிட்ட பேசாம, அக்கா தங்கச்சிட்ட பேசாம, உறவு முறைகளையே பேசாம. சில பேர் ரொம்ப பேசுவாங்க, நான் செத்தா கூட என் மூஞ்சில பிடிக்காது, இவர் இறந்த பிறகு யார் வர்றான்னு உனக்கு என்ன தெரியும், நான் இறந்துட்டேன்னா யாரு நீ பார்க்க வாரா, நான் வராதுன்னு சொல்லாம வந்தாங்க நான் எச்சி தடுக்கவா போறேன், யாருக்கும் தெரியாது. அப்போ உறவு முறைகளை புரிந்துவிட்டு அல்லாஹ் யாருதான் யாருதான் அப்படின்னா, நீ உறவை முறித்து விட்டாய் என்றால் என் உறவை நீ முறித்திருக்கிறாய். எனவே நீ உறவை சேர்ந்து வாழ், உன் பிரார்த்தனை நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று அல்லாஹ் கூறுவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அருமையானவர்களே, இன்னும் சில பேர் என்ன செய்வாங்க தெரியுமா?
அண்ணன் நம்ம வீட்டுக்கு வந்தாருன்னா இவர் அண்ணன் வீட்டுக்கு போறது, தம்பி நம்ம வீட்டுக்கு வந்தாருன்னா அண்ணன் தம்பி வீட்டுக்கு போறது, அக்கா தங்கச்சி அப்படின்னா அக்கா வீட்டுக்கு தங்கச்சி போனா தங்கச்சி அக்கா வீட்டுக்கு போறது. அது அந்த மாறி மாறி அவன் எங்க வீட்டுக்கு வராங்க, நான் அவங்க வீட்டுக்கு போறேன், வரலன்னா நானும் போக மாட்டேன் அப்படிம்பாங்க. இதுக்கு பேர் பகரம். நீ தந்தா நான் தருவேன். இதுக்கு பேர் பகரம். இதுக்கு பேர் உறவு முறைகளை சேர்ந்து வாழ்வது அல்ல. உக்பத் இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி அஹ்மது என்ற நூலில் பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உக்பாவை அழைத்து சொன்னார்கள், சிம்மன் கதஅக, உன்னை யார் வெட்டி வாழ்கிறாரோ நீ அவரோடு ஒட்டி வாழ வேண்டும். எங்க வீட்டுக்கு வராத, உங்க வீட்டுக்கு நான் வரமாட்டேன்னு சொன்னாலோ அண்ணன் தம்பி பாசம், ஒருவர் மற்றவர் வீட்டுக்கு செல்ல வேண்டும். சென்றால்தான் உறவுகளை பேணுதல். அவர் வர்றாரு நான் வராங்க, அது பகரமா போயிடும். அடுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வ அஅதி மன் ஹரமக, உனக்கு யார் தர மறுத்தாலோ அவனுக்கு நீ கொடுக்க வேண்டும். எனக்கு நீ தரலன்னா பரவாயில்லப்பா, நான் தர வேண்டிய ஹக்கை நான் தந்துட்டே தான் இருப்பேன், இப்படி நீ கொடுக்க வேண்டும். வஅஃபு அம்மன் நலபக, உனக்கு யார் அநீதம் செய்தாரோ அவனை நீ மன்னித்து வாழ வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தனக்கு தீங்கு செய்தவர்களை எல்லாம் மன்னித்த காரணத்தினால்தான் இன்றைக்கு வரைக்கும் பெருமானாரை நாம் பின்பற்றி வருகின்றோம். உலகளாவிய அளவிற்கு ஒரு ஆன்மீக தலைவரை பின்பற்றக்கூடியவர்கள் கோடிக்கணக்கான பேர் இன்னைக்கு இருக்கிறாங்கன்னா அது யார் காரணம்? பெருமானாருடைய அன்பு, பெருமானாருடைய பாசம். நாம சொல்ற யூசுப் ஹசன் சொன்ன மாதிரி ரசூலுல்லாஹ் மேல நான் பிரியப்படுறேன், அன்பு வைக்கிறேன், இங்க பார்த்தா எல்லாம் பிதஅத், மார்க்கத்திற்கு புறம்பான செயல்கள். இது ஒன்றும் ரசூலுல்லாஹ் மேல அன்பு வைப்பதற்கு அடையாளம் அல்ல. உண்மையிலே எனக்கும் உங்களுக்கும் ரசூலின் மீது அன்பு இருக்குமானால் உறவுகளை நாம் சேர்ந்து வாழ வேண்டும். நமக்கு யாராவது அநீதம் செய்தால் அவனை மன்னித்து வாழ வேண்டும். நமக்கு தர மறுத்தாலும் கூட நாம் அவர்களுக்கு வழங்கி வாழ வேண்டும். உக்பா இப்னு ஆமீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உபதேசத்தை அழகாக செய்து காட்டுவார். அருமையானவர்களே, உறவு என்று சொன்னால் நம்ம பெற்றோர்கள் இஸ்லாத்திற்கு வரல, இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கிறார்கள். அல்லது நம்முடைய பிள்ளைகள் இஸ்லாத்திற்கு வரல, இஸ்லாத்திற்கு அப்பாற்பட்டவர்களாக இருக்கிறார்கள். மாற்று சமுதாயத்தில் வாழ்ந்தாலும் அவர்கள் உறவுகள் தான். அவர்களையும் நாம் சேர்ந்து வாழ வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சூரத்துல் லுக்மான் அப்படிங்கிற அத்தியாயத்தில் ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுவார்.
அதாவது நீ உன் உறவை சேர்ந்து வாழ வேண்டும். அவர்கள் உன்னை வெறுத்தாலும் சரி. வசனங்களை தெளிவாக சொல்லி காட்டுகின்றார். அதாவது உன்னுடைய பெற்றோர்கள் இஸ்லாத்திற்கு வரவில்லை என்றாலும் உனக்கு பெற்றோர்கள் தான். நம்ம அத்தா அம்மா இஸ்லாத்துக்கு வரல, அத்தா அம்மா இல்லைன்னு சொல்லிட முடியுமா? அறிவியல் ரீதியாகவும் சொல்ல முடியாது, ஆன்மீக ரீதியாகவும் சொல்ல முடியாது. அவர்கள் நமக்கு பெற்றோர்கள் தான், சேர்ந்து வாழ வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா, அவங்க அக்கா பேர் அஸ்மா, ஆயிஷாவுடைய அக்கா பேர் அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா. அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹா ரசூலுல்லாஹ் வந்து கேட்கிறாங்க, யா ரசூலுல்லாஹ், எங்களுடைய தாயார் இஸ்லாத்திற்கு வரல, ஆனா எங்களை பார்க்கணும்னு ஆசைப்படுறாங்க, எங்களுக்கு சில அன்பளிப்புகளை கொண்டு வந்திருக்கிறார்கள், அவர்களை நாங்கள் பார்க்கலாமா, அவர்களிடத்தில் நாங்கள் பேசலாமா, அவர்கள் தரக்கூடிய அன்பளிப்புகளை நாங்கள் பெற்றுக் கொள்ளலாமா என்று கேட்கின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தாராளமாக நீங்கள் சேர்ந்து வாழுங்கள். நீங்க சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, இஸ்லாத்திற்கு வந்துட்டா அப்படின்னா இஸ்லாத்திற்கு வராத பெற்றோர்களை துண்டித்து விட வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அது தவறான ஒரு கொள்கை. சில முஸ்லிம்கள் கூட என்ன சொல்றாங்கன்னா, நீ இஸ்லாத்துக்கு வந்துட்ட, உங்க அக்காட்ட உங்க அப்பாட்ட பேசக்கூடாது, உங்க அம்மாட்ட பேசக்கூடாது, உன் அத்தைகிட்ட பேசக்கூடாது, ஒரு பெற்றோர்களை நீ கவனிக்க கூடாது என்றெல்லாம் தவறாக பிரச்சாரம் செய்கிறார்கள். அது குர்ஆனுக்கு மாற்றமான ஒரு காரியம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு நாள் என்ன செய்வாங்கன்னா, மார்க்கெட்ல போய் ஒரு பட்டாடை வாங்கி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட கொடுப்பாங்க. யா ரசூலல்லாஹ், இந்த பட்டை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், வெள்ளிக்கிழமை பெருநாள் அன்று பக்கத்து நாட்டு மன்னர்கள் உங்களை சந்திக்க வந்தார், நீங்க ஒட்டுமொத்த ஆடையெல்லாம் கொடுக்க கூடாது. அவங்க வர்ற நேரத்துல அல்லது வெள்ளிக்கிழமை அன்று அல்லது பெருநாள் அன்று இந்த பட்டாடையை நீங்கள் அணிந்து கம்பீரமாக நீங்கள் அமர வேண்டும் என்று சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், உமரே, பட்டாடை என்பது ஆண்களுக்கு அது ஹராமாக்கப்பட்டிருக்கிறது, ஆண்கள் அதை அணிவது கூடாது அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்கன்னா அதை திருப்பி அனுப்பிடுவாங்க. கொஞ்ச நாளைக்கு பின்னால ரசூலுல்லாஹ்வுக்கு அன்பளிப்பாக வரும். இப்ப வந்து நாம ஆண்கள் வந்து தங்க மோதிரம், தங்க செயின், தங்க ஆபரணங்கள் ஆண்கள் அணியவே கூடாது, பட்டாடையும் அணிவது கூடாது. ஆனா நம்ம மனைவிமார்கள் தங்கம் அணியலாம், பட்டாடை அணியலாம், ஆண்கள் மட்டும்தான் அணியக்கூடாது. இப்ப ஒருத்தர் நம்மளுக்கு பட்டாடை தாரான்னு வச்சுக்கிடுவோம், ஒரு பவுன் மோதிரம் தாரான்னு வச்சுக்கிடுவோம், வேண்டாம்னு சொல்லலாமா? சொல்வதற்கு அனுமதி கிடையாது. வாங்கி நம்ம மனைவி போய் கொடுத்துடணும். ஏன்னா மனைவி அணிவதற்கு ஹலால்.
உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பட்டாடை அன்பளிப்பாக வரும். அதை பெற்றுக்கொண்டு ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னா, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவரை அழைத்து, உமரே, இந்த பட்டாடையை நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள் அப்படின்னு கொடுப்பாங்க. உமர் கேட்பாரு, அன்னைக்கு மட்டும் இப்ப பட்டாடை அணியக்கூடாது அப்படி இப்படின்னு சொன்னீங்க, இப்ப மட்டும் எனக்கு தாரீங்க. உடனே ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களா, இது நீர் அணிவதற்காக நான் தரவில்லை, இதை கொண்டு போய் உங்க மனைவிக்கு கொடுங்க, உங்க சகோதரிக்கு கொடுங்க, உங்க மகனுக்கு கொடுங்க அப்படிங்கிறத உமர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த ஆடையை வாங்கி என்ன செய்வாங்கன்னா, இஸ்லாத்திற்கு வராத தன்னுடைய சகோதரிக்கு அன்பளிப்பாக கொடுப்பார்கள். அப்ப உறவுகளை சேர்த்து வாழ வேண்டும் என்று உமர் ரலியல்லாஹு அன்ஹு இந்த சமுதாயத்திற்கு ஒரு முன்னுதாரணமாக திகழ்ந்தார்கள் என்று இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸை பதிவு செய்வார்கள். அப்ப உறவு முறைகளை பேணி வாழ்வதுதான் ஒரு உண்மையான முஸ்லிம். பெருமானார் மீது அன்பு வைத்தால், பாசம் வைத்தால் உறவுகளை நாம் சேர்த்து வாழ வேண்டும். கியாசுதீன் ஹசரத் சொன்ன மாதிரி நமக்கு வாழ்நாள் அதிகரிக்க வேண்டும், நம்முடைய வாழ்வாதாரம் அதிகமாக வேண்டும் என்று யாராவது ஆசைப்பட்டால் உறவுகளை சேர்த்து வாழ்ந்தால் நம்முடைய ரிஸ்கில் அல்லாஹ் பரக்கத்தை செய்வான், நம்முடைய வாழ்நாளில் அல்லாஹ் பரக்கத்தை செய்வான். சில பேருக்கு 100 வயசு வாழ்வது எப்படி அப்படிங்கிற புக்கெல்லாம் வாங்கி படிப்பாங்க. அதை எழுதுனவரே 40 தாண்டல. 100 வயசு வாழ்வது எப்படி ஒரு புக் எழுதுனார். அவர் 40, 45 வயசுக்கு அவரு இறந்துட்டார். அவர் புக்கே அவருக்கு பயன் தரல, நாம வாங்கி அதை படித்து 100 வருஷம் வாழ்றதா? அதனால நாம் வாழ்வதற்கு ஆசைப்பட்டால், நம்முடைய ரிஸ்கை அல்லாஹ் பரக்கச் செய்வதாக இருந்தால் உறவுகளை நாம் சேர்த்து வாழ வேண்டும். உண்மையிலேயே பெருமானார் மீது எனக்கும் உங்களுக்கும் பற்று இருக்குமானால், என் மூஞ்சில பிடிக்காதுன்னு சொன்னவங்க போய் அஸ்ஸலாமு அலைக்கும் நாம் முதல்ல சலாம் சொல்லணும். நாம யாரு 3 தினங்கள் தான் சண்டையிட்டு பிரியலாம், மார்க்கம் சொல்கிறது. 3 தினங்களுக்கு மேலால் யார் முந்திக் கொண்டு சலாம் சொல்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் ரஹ்மத்து செய்வானாக என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார்கள். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா இந்த அற்புதமான சபையிலே நாம் எதையெல்லாம் கேட்டோமோ பேசினோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வந்து உலகம் முழுவதும் உறவினர்களை சேர்த்து வாழக்கூடிய நன்மக்களாக நம்மையும் நம்முடைய குழந்தை செல்வங்களையும் வருங்கால நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் முழுமையாக ஆக்கி அருள் புரிவானாக. வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.